Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனம், அதே உறுப்பை திடப்படுத்தக்கூடிய முதிரைகள். அப்போ அந்த யோகாசனமும் முதிரையும் சேர்த்து பயிலும் பொழுது நமக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது asthma. நிறைய நபர்களுக்கு இந்த asthma ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் நிறைய நபர்களுக்கு இந்த asthma ப்ராப்ளத்தினால அடிக்கடி சளி பிடிப்பது, மூச்சு விடுவதில் திணறல் ஏற்படுவது, அடிக்கடி காய்ச்சல் வருவது, இதனால் முதுகுத்தண்டு, அடிமுதுகு, நடுமுதுகு வலி ஏற்படும், ஒரு மனச்சோர்வு, உடல் சோர்வு ஏற்படும். இதெல்லாம் வராமல் இருக்குன்னா நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்றும் சமமான நிலையில் இருக்கணும். அதில் சிலேத்துமம் சரியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி asthma, சைனஸ் எதுவுமே வராது. அதே மாதிரி காற்றினுடைய தன்மையும் கரெக்டாக இருக்கணும். அப்போ அதை சார்ந்த யோகாசனங்கள் தான் புஜங்காசனம். இந்த புஜங்காசனம் செய்யும் பொழுது நுரையீரலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரல் நன்றாக இயங்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். உடம்புல சைனஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. மூச்சு விடுவதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் முழுமையான தீர்வு கிடைக்கும். இதோடு சேர்ந்து முத்திரைகள், பிரம்மா முத்திரை, அந்த நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய, சைனஸ் வராமல் பாதுகாக்கக்கூடிய முத்திரைகளையும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே இந்த asthma அப்படிங்கிறது ஒரு பரம்பரை வியாதின்னு சொல்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் யோகக்கலையின் மூலமாக நிச்சயமாக தீர்வு உண்டு. நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த புஜங்காசனம், அந்த புஜங்காசனத்திலேயே நம்ம உடம்புல கபத்தினுடைய தன்மை சரியாயிரும், நுரையீரலுக்கு நல்ல காற்று கிடைக்கும், அசுத்த காற்று வெளியேற்றப்படும். அதே போல் முதிரைகள் நம்ம பிரம்மா முத்திரை, லிங்க முத்திரை, இந்த மாதிரி முத்திரைகள் செய்யும் பொழுதும் வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது புஜங்காசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக வேறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை பொறுமையாக நிதானமாக மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ புஜங்காசன நிலை எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். இது குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். முதல்ல நார்மல் ப்ரீத்திங்கில் one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மேலே ரைஸ் பண்ணுங்கள். மூச்சை உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ சாதாரண மூச்சில் ஒரு தடவை பண்ணுறாங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் கணேச முதிரை பண்ண போகிறாங்க. நுரையீரலை வலுப்படுத்தக்கூடியது. இடது கை கீழே வலது கை மேலே. ரெண்டு விரல் நல்லா கோத்துக்கோங்க. ரெண்டு சைடு நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். இந்த முதிரையின் மூலமாக உங்களது உணர்வு வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேற்றப்படுகின்றது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அதிகமாக மூச்சு திணறல் asthma உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு five times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு five times. Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மூச்சு திணறல் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். asthma அதிகமாக உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு விரலை கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு five times. Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் three times. Then normal breathing. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை மெதுவாக ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு இடத்துலையும் உங்களது மனதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். வாத பித்த சிலேத்துமம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் இரண்டு நாட்கள் அருகம்புல் கிடைக்கும். அருகம்புல் ஒரு பத்து அருகம்புல் எடுத்து நன்றாக வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா மென்று அந்த சாறை மட்டும் குடிச்சிருங்க, சக்கையை தூப்பிடுங்க. டெய்லி வேண்டாம், வாரத்தில் மூன்று நாட்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அது மாதிரி கண்டங்கத்திரி வத்தல் உணவில் எடுத்துக்கோங்க. தூதுவளை கீரை உணவில் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கக்கூடியது தான். அப்பப்போ உணவில் வாரத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் ஒரு மருந்து மாதிரி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக asthma சைனஸ் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். இந்த முத்திரைகளை காலையில் ஆறுலேருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுவது போல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.